யாவும் தமிழோடு இணைந்திருக்கின்ற அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் பிள்ளைகள், அதாவது இந்த கிரகித்தல் பகுதி பரிசையும் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஆகவே இந்த கிரகித்தல் பகுதியிலிருந்து எப்படி வினாக்கள் வரக்கூடும், அந்த வினாவுக்கு எப்படி நாங்கள் வினாக்களுக்கு விடை அளிப்பது போன்ற விடயங்களை தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக இந்த கிரகித்தல் பகுதி அப்படின்னாலே அதாவது எங்களுக்கு பெரிய ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில வேளை அது இது ஒரு குழப்பமா இருக்கே, விளங்காம இருக்கு. இதுதான் உண்மை சொல்றதுல நீங்க எனக்கு பார்க்கையில தெரியும். அதாவது பெரிய ஒரு குழப்பமா இருக்கு, இதுக்கு எப்படி சார் ஆன்சர்லாம் கண்டுபிடிக்கிறது, இதுக்கு எப்படி அதாவது சுலபமாக விடை எழுதுறது, எந்த சிக்கலும் இல்லாமல் இதை நாங்கள் எப்படி புரிஞ்சு கொள்றது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இது பற்றி நாங்கள் அதிகம் பேசுறது இல்லை. அதாவது இந்த கிரகித்தல் பகுதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமா, கிரகித்தல் பகுதியை அதிகமாக செய்கிறோமா அப்படின்னு முழுமையாக இதில் செஞ்சா பிள்ளைகள் அதிகமான புள்ளிகளை, முழுமையான புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இதில் நிச்சயமாக ஏற்படும். ஆனால் இதுக்கான நுட்பங்கள் இன்னைக்கு உங்களுக்கு என்னன்னு கேட்டால் ஒரு 5 டிப்ஸ், அதாவது 5 வகையான நுட்பம் சொல்லித்தரேன். இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. சாதாரணமாக இது தெரிஞ்சிருக்கலாம் உங்களுக்கு, இதில் மேலதிகம் ஏதாவது புதுசாக நாங்கள் புகுத்திருக்கலாம். சாதாரணமாக இது செய்கிறது தான். பொதுவாக இதை நாங்கள் பயன்படுத்தி பார்க்குறோமா, அதுதான் எங்களுக்கு பிரச்சனை. இதை பயன்படுத்தி பார்த்தோம்னா எங்களுக்கு அந்த கிரகித்தல் பகுதியை நிச்சயமா நல்லா செய்யலாமே, அது ஏன் செய்ய முடியல, இந்த பகுதி எங்களுக்கு ஏன் செய்ய முடியல? சரி, இன்னைக்கு வாங்க பார்ப்போம். என்னன்னு கேட்டால் அந்த கிரகித்தல் பகுதி, இந்த கிரகித்தல் பகுதியில் முழுமையான புள்ளிகளை எப்படி பெற்றுக்கொள்ளலாம், அதற்கான நுட்பங்கள் எல்லாம் எவ்வாறு இலகுவா அந்த பகுதிக்கான விடைகளை நாங்கள் செய்யலாம் போன்ற விஷயங்களை பார்ப்போம் இன்றைக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று சொல்றேன், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்க. அதாவது இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கணும். ஏன்னு கேட்டால் இதில் வந்து 5 வகையான நுட்பங்கள் உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு நுட்பத்தையும் பற்றி அந்த நுட்பத்திலிருந்து எப்படி நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம், எவ்வாறு யூஸ் பண்ணி நீங்கள் அந்த பந்தியில் இருக்க விடையை தேடி கண்டுபிடிச்சி இங்கே வழங்கப்பட்ட அந்த வினாக்களுக்கு எப்படி விடை அளிப்பது போன்ற விடயங்களை தான் தர இருக்கிறேன். ஆகவே தொடர்ச்சியாக இந்த காணொலி என்ன செய்யணும், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்கள். இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்கள் சகபாடிகளுக்கும் பகிர்ந்து உதவுங்க. ஸ்கிப் பண்ணாமல் இருந்தால், இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக் கொண்டிருக்கின்ற எனது அன்புக்குரிய மாணவர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதாவது லைக் செய்யுங்கள், கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாருங்கள். அதாவது கிரகித்தல் பகுதியில் வினாக்கள் வருகின்ற பொழுது அந்த வினாக்களுக்கு எவ்வாறு நாங்கள் விடையளிப்பது, அந்த 5 வகையான நுட்பங்கள் என்ன ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்க்கிறோம். இப்போ என்னன்னு கேட்டால் முதலாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தா, அதாவது வினாவை வாசித்தல். எடுத்தெடுப்புலேயே நாங்கள் செய்கிற விஷயம் என்ன தெரியுமா, அதாவது பந்தியை வாசிப்போம். ஃபர்ஸ்ட் எடுத்தது பந்தியை வாசிக்கல, வழங்கப்பட்ட பந்தியை வாசிட்டு திரும்ப வினா வாச்சா என்ன, ஐயோ எந்த வினா, ஒரு குழப்பம் ஏற்படும் தானே. ஃபர்ஸ்ட் முதலாவது டிப்ஸ் என்னன்னு கேட்டால் நீங்கள் எடுத்த அந்த அதாவது வினாக்களை வாசிக்க வேண்டும். முதலாவது வினாக்களை வாசித்தல். பந்திக்கு கீழே ஒரு 4 வினா இல்லாட்டி 5 வினாக்கள் தந்திருக்காங்களா, அந்த வினாக்களை என்ன செய்வோம்னு கேட்டால் முதலாவது நாங்கள் வாசிப்போம். முதலாவது அந்த வினாக்களை வாசித்து அறிய வேண்டும். என்ன கேட்டிருக்காங்க ஒவ்வொரு, அதாவது உதாரணத்துக்கு ஒரு பந்தி உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். அதாவது இந்த காணொளி முடியையில் கடைசி அந்த பந்தி அந்த மேலதிகமான வினாக்கள்லாம் தந்திருக்கேன். அதை நீங்கள் செஞ்சு பார்த்துக்கொள்ளலாம் உங்களுடைய பயிற்சிக்காக. இருந்தும் இங்கே என்னன்னு கேட்டால், அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்ததுமே முதலாவது வாசிக்க வேண்டிய விஷயம் வந்து வினாக்களை வாசிக்கணும். மேலே உள்ள பந்திக்கு என்ன வினாக்கள் கேட்டிருக்காங்க. சரி, இந்த வினாக்களை வாசித்த பிறகு அடுத்து நீங்க செய்ய வேண்டிய விஷயம்தான் மிக முக்கியமான விடயம்.
இப்போ என்ன செஞ்சிருப்பீங்க? வழங்கப்பட்ட 4 வினாவோ 5 வினாவோ அத்தனை வினாக்களையும் என்ன ஒரே அடியா என்ன சொன்னீங்க? ஃபர்ஸ்ட்ல வாசிக்கணும். இந்த விடயங்களை முதலாவது நீங்க வாசிக்கணும். இப்போ நாங்கள் பாடங்களே தானே படிச்சுக்கிட்டு போறோம். எப்படி இந்த விஷயங்களை அணுகிறது? பிள்ளைகளுக்கு பாடங்கள் எல்லாம் தெரியலாமே. ஒவ்வொரு அலகுலும் நீங்கள் என்னன்னு கேட்டால் ஒவ்வொரு அலகும் நீங்கள் படிச்சிருக்கலாம், அதில் உள்ள விஷயங்கள்லாம் தெரியும். பட் எப்படி இந்த அதாவது ஒவ்வொரு கொஷனுக்கும் எப்படி நாங்கள் ஆன்சர் அணுகிறது, விடைகளை எப்படி கொண்டு போய் வினாக்களை அணுகி எப்படி இந்த விடையை எழுதுறதுங்கிறது பெரிய விஷயம் தானே. ஆகவே அந்த விஷயத்தை நாங்கள் பார்க்க வேணும். ஆகவே முதலாவது என்னன்னு கேட்டால் வினாக்களை வாசித்தல், சகல வினாக்களையும் ஃபர்ஸ்ட் வாசிங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டால் அதாவது வினாக்களை திறத்தல். அது என்ன சார் ஃபர்ஸ்ட்ல சொன்னீங்க வினாக்களை வாசிக்க சொல்லி, திரும்ப சொல்றீங்க வினாக்களை திறத்தல். வினாக்களை திறத்தல் இது ஒரு ஸ்டெப். என்னன்னு கேட்டா அடுத்த படிமுறை தான் வினாக்களை திறத்தல். இப்ப நாங்க என்னன்னு கேட்டா தனித்தனியா ஒவ்வொரு வினாவை என்ன செஞ்சிருப்போம், தனி ஒவ்வொருா வாச்சிருப்போம் இல்லையா? அவ்வளோத்தையும் ஒரே அடியா வாச்சோம் தானே. இப்ப என்ன செய்யணும், ஒவ்வொரு வினாவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். இதெல்லாம் உட்காந்து நிமிஷ கணக்கில் உட்காந்து அவர் கணக்கில் செஞ்சுக்கிட்டு இருக்கையில அப்பப்போ செய்கிறது. இந்த விஷயம் இருந்தால் அப்படியே வரும் ப்ராக்டிக்கலாக. இந்த விஷயத்தை நாங்கள் பழகிருந்தோம்னா இது எங்களுக்கு என்னன்னு கேட்கணும், அப்படியே வழக்கத்துக்கு வந்து என்ன செய்யும், இது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இந்த விஷயம் வர்ற மாதிரி இருக்கும். இல்லாட்டி புதுசாக போய் பழகிட்டு இருக்கையில அது இதுதான் விஷயம். ஃபர்ஸ்ட் அவ்வளோ வினாக்களையும் வாசிக்கணும். திரும்ப என்ன செய்யணும், வினாக்களை திறத்தல் என்ற படிமுறைக்கு வரணும். வினாக்களை திறத்தல் பகுதி படிமுறை அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வினாவுக்கும் முக்கியத்துவம். முதலாவது வினாவை தான் நாங்கள் வாசிக்க போகிறோம். ஓகே, முதலாவது வினாவை இப்போ என்ன செய்யணும், கருத்தூன்றி வாசிக்கணும். முதலாவது வினாவுக்கு தான் ஆன்சர் பண்ண போறீங்கன்னா அந்த வினாவுக்கு என்ன செய்யணும், கருத்தூன்றி அந்த வினாவை நீங்கள் வாசிக்க வேண்டும். ரெண்டாவது ஸ்டெப் நாங்கள் பார்த்தோம். வினாக்களை திறந்த பிறகு என்ன தெரியுமா செய்யணும், இப்ப தனித்தனியாக சொன்ன வினாக்களை திறத்தல் அப்படிங்கிற ஒரு படிமுறை அப்படின்னு கேட்டா என்னன்னு கேட்டா ஒட்டுமொத்தமாக வாசிக்கப்பட்ட அந்த வினாக்களை விடுத்து தனியாக ஒரு வினாவை வாசித்தல். அந்த வினாவுக்காக இப்ப என்ன செய்யறோம்னு கேட்டா பந்தியை வாசித்தல். பாருங்க விஷயத்தை. அதாவது இப்பதான் ஒட்டுமொத்தமா வாசிச்சு முடிச்ச பிறகு ரெண்டாவது படிமுறைக்கு வந்த வினாக்களை திறத்தல். ஒவ்வொரு வினாவை திறந்து அந்த வினாவை என்ன செய்யறோம், வாசிக்கிறோம். வாசிச்சு முடிச்ச பிறகு ஒவ்வொரு வினா முடியுதா, அந்த வினா முடிச்ச பிறகு அந்த பந்தியை ரீட் பண்றோம். ஃபுல்லா பந்தியை ரீட் பண்றோம். இப்ப ஒவ்வொரு வினாவையும் பந்தியை ரீட் பண்ணி ரீட் பண்ணி என்ன செய்யறோம், அந்த இடத்துல என்ன கேள்வி வாச்சமா முழுமையா, அதாவது இந்த எந்த படிமுறையில் நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்ப வினாக்களை திறத்தல், அதுல வச்சு ஒரு கேள்வியை வாச்சோமா, ஓகே. ரெண்டாவது கேள்வியை வாச்சோமா, ஓகே. தனித்தனியாக இப்போ வாசிக்கிறோம், முழுமையாக வாசிக்கிறோம். சரியா? இந்த படிமுறையில் வாசித்த பிறகு என்ன செய்யறோம், ஒட்டுமொத்தமாக இப்போ பந்தியை ஒரு முறை வாசிக்கிறோம். இப்போ பந்தியை வாசித்த பிறகு எங்களுக்கு நாங்கள் வாசிக்கப்பட்ட 4 வினாக்களுக்குமான அந்த விடை என்ன செய்யும், அந்த பந்திக்குள்ள இருக்கிறது எங்களுக்கு மேலோட்டமா மேலோட்டமா தெரியும், எங்கேயும் அகப்படும். இப்ப என்னன்னு கேட்டா 100% இதுதான் ஆன்சர் அப்படின்னு கொண்டு போய் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. மேலோட்டமா தெரியும், அந்த பந்தியை பார்க்கல எங்களுக்கு தெரியும். இந்த பந்தியை பார்க்கின்ற பொழுது ஓகே, நாங்கள் 4 கொஷன்ஸ், நான் வந்து 4 வினாக்கள் வாசிச்சேன். 4 வினாக்களை வாசிக்கின்ற பொழுது அந்த வினாக்களுக்குள்ள விடைகள் வந்து இதில் தான் இருக்குது, இந்த பந்திக்குள்ளே இங்கே தான் இருக்குது அப்படிங்கிற விடயம் வந்து மேலோட்டமாக எங்களுக்கு தெரிய வரும். இதுதான் உண்மை. இந்த விஷயத்தை அணுகுனா எத்தனாவது படிமுறை, அதாவது பந்தியை வாசித்தல். இந்த படிமுறையை அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால், அடுத்ததான் என்னன்னு கேட்டால் எங்களுடைய மிக முக்கியமான விஷயத்துக்கு நாங்கள் செல்றோம். மிக முக்கியமாக இறுதி அம்சம் 3 பாயிண்ட்ஸ்குள்ள நாங்கள் வந்துட்டோம். பந்தியை வாசித்தல், அதாவது ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்த்தோம் என்ன, வினாக்களை வாசித்தல். மேலோட்டமாக இருக்க வினாக்கள்லாம் ஒரு முறை வாசிப்போமா. வினாக்களை திறத்தல், ஒவ்வொரு வினாவா தனித்தனியா ஒவ்வொரு வினாவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து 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 வாசியாச்சு. வாசித்த பிறகு நெக்ஸ்ட் என்ன செய்யறோம், பந்தியை வாசிக்கிறோம். பந்தியை வாசிக்கின்ற பொழுதே எங்க மனசுல என்ன படும், இந்த நான் வாசிச்ச அந்த வினாக்களுக்கெல்லாம் அங்கே பந்தியில் ஆன்சர் இருக்கு அப்படிங்கிற ஒரு விடயம் வந்து உங்களுக்கு தெரிய வரும். மேலோட்டமா என்ன செய்யும், அது விஷயம் விளங்கும். நீங்க இந்த ப்ராக்டிஸ்ல இருக்கையில உங்களுக்கு விளங்கும். இதுக்கு உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கல இந்த விஷயத்தை செஞ்சு பார்க்கல விளங்கும். ஓகே, அடுத்து நாங்கள் என்ன விஷயம்னு பார்ப்போம். இப்ப பந்தியை வாசிச்ச பிறகு மிக முக்கியமான அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? அடுத்த டிப்ஸ் நான்காவது பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள். அதாவது கண்டறிவதற்காக வாசித்தல். என்னத்தை கண்டறிய போறோம்? முதலாவது வினாவில் ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. அந்த விஷயத்துக்கான விஷயம் என்ன அங்க இருக்குன்னு கேட்டா அந்த பந்திக்குள்ள தான் இருக்கு. ஏதோ ஒரு ஆண்டை கேட்டிருக்காங்கன்னு வைப்போமே உதாரணமா, இல்லாட்டி 4 வகை நிலம்னு கேட்டிருக்காங்கன்னு வைப்போமே, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் அப்படின்னு இருக்குன்னு வைப்போமே. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த விடயம், அதாவது மேலே குறிப்பிட்ட பந்தியில் 4 வகை நிலங்களும் குறிப்பிடுக அப்படின்னா அப்ப எந்த இடத்துல இருக்குங்கிற விஷயம் என்ன எங்களுக்கு அதாவது விளங்கிருச்சு. இப்ப பாருங்க, அடுத்த இருக்க விஷயம் வந்து நான்காவது விடயம் என்னன்னு கேட்டா கண்டறிய வாசித்தல். எதனை கண்டறிய? நாங்க இங்க தனியா எடுத்த வினாக்கள் தனித்தனியா வினாக்களை திறந்து அந்த வினாக்களை வாசித்து முடித்த பிறகு பந்திய வாசிச்சோம். பாருங்க, பந்திய வாசிச்ச பிறகு மேலோட்டமா எங்களுக்கு இதுதான் ஆன்சர் ஒன்று இருக்க மாதிரி எங்களுக்கு ஒரு பிரம்ம இல்லாட்டி ஒரு இது ஏற்பட்டுச்சு எங்களுக்கு இருக்கு, மேலோட்டமா இங்க ஆன்சர் இருக்கு அப்படி. இப்ப என்ன செய்யணும் தெரியுமா? இப்பதான் வினாக்கள்லாம் எங்களுக்கு ஞாபகமே. ஏன்? அதாவது வினாக்களை திறத்தல் பகுதிக்கு வந்தோம், நல்லா வாசிச்சோம், வினாக்கள்லாம் மனசுல அப்படியே பதிஞ்சிருச்சு. இப்ப எங்களுக்கு அப்படி இருக்கு, இப்ப ஞாபகத்தில் இருக்கு.
இப்ப என்ன செய்யறோம்னு கேட்டா, இந்த வினாக்கள், அதாவது இந்த வினாக்களை கண்டறிவதற்காக, வினாக்களுடைய விடையை கண்டறிவதற்காக என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டா, திரும்ப பந்தியை கண்டறிவதற்காக வாசிக்கின்றோம். 4 வினாக்கள் வாசிச்சிருந்தா 4 வினாக்களுக்குமான விடைகள் பந்தியில் இருக்கும். அந்த சொற்கள் கட்டாயமாக இருக்கும். தெளிவு என்றால் தெளிவு என்று அந்த சொல் குறிப்பிட்ட ஒரு வாக்கியத்தில் காணப்படும். மலர்கள் என்றால் ஏதோ ஒரு வாக்கியத்தில் மலர்கள் என்ற விடயம் காணப்படும். அடிப்படை பண்புகள் என்றால் அடிப்படை என்ற ஒரு லைன் வந்து ஒரு சென்டென்ஸ்ல அங்க இருக்கலாம். அப்ப இந்த இடத்துல என்ன கண்டறிவதற்காக வாசிக்கின்றோம். இப்ப வாசிச்ச பிறகு எங்களுக்கு ஆன்சர் தெரியும். ஓகே, இந்த ஆன்சர் மூன்றாவது வினாவுக்கான ஆன்சர் வந்து இந்த லைன்ல தான் இருக்கு, ரெண்டாவது வினாவுக்கான ஆன்சர் இந்த லைன்ல தான் இருக்கு. ஓகே, அங்கே ஒரு நோட், ஒரு அண்டர்லைன் பண்ணுங்க, அந்த இடத்த குறிங்க. இப்ப திரும்ப என்ன திரும்ப செய்யணும்? இப்ப பாருங்க, வினாக்களை ஒட்டுமொத்தமாக வாசிச்சோம், வினாக்களை திறந்தோம். புதுசா தான் இருக்கும். வினாக்களை திறத்தல், வினாக்களை திறத்தல். இந்த பகுதியில் வினாக்களை திறந்து தனித்தனி தனி தனி தனியா திறக்கிறேன்னா கொண்டு போய் பாக்ஸ் வச்சு திறக்கிறேன்னா அங்க இருக்க வினாக்களே திரும்ப என்ன சொல்றது, அந்த படிமுறைக்கு சொல்றது வினாக்களை திறத்தல். ஆகவே அந்த வினாக்களை என்ன தனித்தனியா அந்த முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு வினாவும் வாசிச்சோம். அதுக்கு பிறகு நேரடியா பந்தியை வாசிச்சோம். பந்தியை வாசிச்ச பிறகு மேலோட்டமா எங்களுக்கு விடயம் தெரிந்தது. ஆன்சர் இதுதானே எங்களுக்கு சாதாரணமா எங்களுக்கு என்ன அன்னளவா புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வந்துருச்சு மனசுக்கு. திரும்ப என்ன செஞ்சோம், கண்டறிவதற்காக வாசிச்சோம். ஓகே, இந்த ஆன்சரை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் என்ன செய்யணும், வாசிக்கணும்னு வாசிச்சோம். இப்ப வாசிக்கின்ற பொழுது 4 வினாக்கள் 5 வினாக்களோ அங்கே நீங்கள் வாசித்த வினாக்களுக்கான விடைகள் அந்த பந்தியிலேயே தனித்தனி தனித்தனியா இருக்கும். அதை நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கணும். இப்ப உங்களுக்கு விளங்கி இருக்குமான்னு நினைக்கிறேன். கடைசியா என்ன, இதுதான் கண்டுபிடி, கண்டுபிடி, கண்டுபிடி. என்னத்தை கண்டுபிடிக்கணும்? இப்பதான் ஒவ்வொரு வினாவுக்குமான ஆன்சர் இந்த இடத்துல தான் இருக்கு அப்படிங்கிற விடயத்தை நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்டா பிள்ளைகள் கண்டுபிடித்து விடுவீர்கள், கண்டுபிடித்து விடுவீர்கள். இப்ப ஆன்சர் எடுத்தாச்சு, அந்த விடயத்தை நீங்க என்ன செய்யலாம், அப்படியே எழுத வேண்டியதுதான் உங்களுக்கு விடையா. எனது அன்புக்குரிய மாணவர், இது ஒரு பெரிய கஷ்டமே இல்லை. சொல்ற விஷயத்தை போடுற ட்ரெக்ல அதே மாதிரி படிக்கணும். பாடத்தை எவ்வளவு, அதாவது சிலபஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டு வேலை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிஸ்டமாக முடிக்கணும் இல்லையா? இவ்வளவு முடிச்சு படிச்சு எந்த, அதாவது இதுதான் விஷயம். பெஸ்ட் நீங்கள் வினாக்களை முழுமையாக வாசிங்க. அந்த பந்தி கிடைச்ச பிறகு, அந்த பந்தி எடுத்த பிறகு, கிரகித்தல் பந்தி வந்த பிறகு என்ன, ஃபஸ்ட்டில் ஃபுல்லாக வாசிங்க. எதை, வினாக்களை மேலோட்டமாக வாசிங்க. அதுக்கு பிறகு என்ன செய்யணும், வினாக்களை திறத்தல், தனித்தனியாக வினாக்களை வாசிங்க. அதுக்கு பிறகு டைரெக்டாக பந்தியை வாசிக்க துவங்குங்க. அந்த பந்தியை வாசிக்கையிலே உங்களுக்கு மேலோட்டமாக 4 வினாக்கள் வாசிச்சிருந்தீங்க, 4 வினாக்களுக்குமான விடைகள் வந்து உங்களுக்கு மனசில் அப்படியே பதியும், நிச்சயமாக பதியும். அப்படி என்ன செய்யுங்க, திரும்ப வாங்க. அடுத்தா என்ன, கண்டறிவதற்காக வாசித்தல். இந்த 4 வினாக்களுக்குமான விடைகளை கண்டறிப்பாக கொஞ்சம் ஆழமாக வாசிங்க. இதுக்கெல்லாம் பெரிய டைம் போகுமே சார் அப்படின்னு யோசிப்பீங்க. ஒன்றும் போகாது.
நீங்கள் ஃபர்ஸ்ட்டு உங்களுடைய என்ன பட்ஜெட், உங்களுடைய டைமை நீங்கள் ஒதுக்கி கொள்ளணும். அப்படி ஒதுக்கி வேலை செஞ்சால் தான் உங்களுக்கு நல்ல Results வரும். அதுக்கு பிறகு என்ன, கண்டுபிடி கண்டுபிடி, ஓகே இந்த பந்திக்குள்ள தான் இருக்கு, இந்த இருக்கு, இந்த இடத்துல நான் வாட்ச அந்த கேள்விக்கான ஆன்சர் இருந்தா இருக்கு, ஓகே, அந்த ரெண்டாவது ஆன்சருக்கான இது பந்தியில தான் இருக்கு. மூன்றாவது கேள்விக்கான ஆன்சர் இருந்தா பாருங்க முதல் பந்தியில இருக்கு. ஃபுல்லாவே என்ன செய்யலாம், அந்தந்த சென்டென்ஸை அப்போ அப்போ கண்டுபிடிச்சலாம். அதை கொண்டு வந்து கீழே போட்டால் ஆன்சர் ஃபுல்லாக முழுமையான புள்ளிகள் கிடைக்கும். இதை விட்டுட்டு நீங்கள் ஐயோ இதை பெரிய இதாக எடுத்துக்கிட்டு பயிற்சி பயிற்சி பயிற்சின்னு சொல்லி சிஸ்டம் இல்லாமல் அதை பார்த்து எழுதுறது, இதை பார்த்து காப்பி பண்ணுறது, பிரதிக்கிடுறது, இல்லாட்டி எங்கெங்கேயோ சொல்லிக்கிட்டு இருக்க அவ்வளோ விஷயத்தையும் கேட்டுக்கிட்டு இதெல்லாம் என்ன பழைய புராணங்களையே பழைய மரபுகளையே பாடிக்கிட்டு இருக்க கேட்டுக்கிட்டு இதுதான் இப்படி இதனுடைய கிரகித்தில் எழுதுவதின் படிமுறைகளை நாங்கள் அவதானிப்போம் பிள்ளைகள் அப்படின்ட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போகிறது, இதெல்லாம் விடுங்க பிள்ளைகளா. சுலபமாக இலகுவாக விஷயத்தை படிச்சுட்டு போங்க. சரியா? சொல்கிற விடயத்தை கேட்டு இதை ஈஸியாக படிச்சுட்டு போங்க. இன்னும் அந்த படிமுறைகள் அப்படி அப்படி அப்படியே வந்து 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 தான் கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு பார்க்குறதெல்லாம் பெரிய கஷ்டப்படுத்தி வச்சிடுறது. இதுலலாம் ஒரு விஷயமும் இல்லை. மேலே பந்திகளுக்கு நான் சொல்ல விஷயத்தை இந்த அவதானிச்சு முதலாவது பந்தியை கொடுத்த பிறகு நான் சொன்ன பிறகு எக்ஸாமில் போயிட்டு என்ன செய்யுங்க, இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்களேன். என்ன பெஸ்ட்டு வினாக்களை நாளையும் வாசிங்க. திரும்பியும் சொல்கிறேன், ஏன் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுதான் பெஸ்ட்டு கொடுக்கப்பட்ட வினாக்களை மேலோட்டமாக வாசிங்க. அடுத்து வினாக்களை திறத்தல் என்ற படிமுறை நான் உங்களுக்கு சொன்னேன் தானே, ஸ்ட்ரக்சர் ஒன்று என்ன, அதாவது அந்த கட்டமைப்பில் அதை வந்து என்ன செய்யுங்க, தனித்தனியாக ஒரு வினா வாசிங்க, திரும்ப பந்தியை வாசிங்க, திரும்ப கேள்விகளுக்கான விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு வாசிங்க. பந்தி வாசிக்கையிலே உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சு போயிடும். அதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, கண்டுபிடி கண்டுபிடி, ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டியா, ஆன்சரை எழுதுப்பா. எழுதின பிறகு எழுதி என்ன கட்டி ஆன்சரை கொடுக்க வேண்டியது. இவ்வளவு தான் விஷயம். ரிசார்ட்ஸ் ஒரு இதை விட்டு புட்டு கண்ட வாக்கில் உங்களை நீங்கள் என்ன, அதாவது தன்னைத்தானே பயமுறுத்தி கொள்ள வேண்டாம், தன்னைத்தானே பயமுறுத்தி கொள்ள வேண்டாம், எதற்கும் பயப்படையும் வேண்டாம். எக்ஸாம் உங்கள் ஸ்டைல், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், உங்களுக்குன்னு சில விடைகள் இருக்குது. அதாவது உங்களுக்கு எளிமையாக இலகுவாக யார் இந்த மாதிரி சிஸ்டம் யாராவது சொல்லி கொடுக்குறாங்களோ அது பெரிய பிரம்மாண்டமாக போச்சு, இதுதான் பிள்ளைகளே இப்படி தான் வரப்போகும், அதாவது இதனுடைய படிமுறைகளை இப்படி நாங்கள் அவதானிப்போம் அப்படிலாம் போய் பெருசாக நீங்கள் தலையில் போட்டு உள்ளட்டிக்கிட்டு இருக்க தேவையில்லை. இந்த டைமில் நீங்கள் இவ்வளவுலாம் தேவையில்லை. எக்ஸாம் இந்த விஷயம் படிச்சிருக்க விஷயத்தை பரிச்சித்து பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு புள்ளி வருது, இது தப்பாக விஷயம், இதை போய் நீங்கள் செஞ்சீங்கன்னா சரி. அதாவது கிரகத்தினுடைய படிமுறைகளை எழுதி காட்டுங்க அப்படின்னு ஒரு வினா வரப்போதா இல்லை. இதை நாங்கள் எப்படி அணுக போகிறோம், அதுக்கான பெஸ்ட்டாக என்னன்னு செய்வோம், அந்த விஷயத்தை அணுகுமுறையை அறிஞ்சு கொள்வோமே, அந்த நுட்பத்தை அறிஞ்சு கொள்வோமே. ஓகே சார், இதற்காக நான் உங்களுக்கு ஒரு அதாவது ஸ்லைட் உங்களுக்காக இங்கே நான் என்ன கேட்டேன், பகிர்ந்திருக்கேன். ஒரு வினா பந்தி, அதாவது ஒரு பந்தி கிரகித்தல் பந்தி, அதற்கான சில வினாக்களும் தந்திருக்கேன், அதுக்கு விடையும் நான் தந்திருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் பிள்ளைகள்.
சரி, இந்த கடைசி நேரத்தில், அதாவது பரீட்சை நெருங்கி கொண்டிருக்கின்றது, இந்த நேரத்தில் உங்களை ஆற்றுப்படுத்துவதற்காக இந்த மாதிரியான சில நுட்பங்கள், சில விடயங்களை நான் கொண்டு வந்து, அதாவது இப்பொழுது பாடப்பரப்புகளை கொண்டு வந்து உங்களுக்கு படித்து கொடுத்துக்கிட்டு, இப்பொழுது உங்களை வந்து அதாவது கஷ்டப்படுத்திக்கிட்டு, இல்லாட்டி இவ்வளவு படிக்கிறதுக்கு, இவ்வளவு விஷயம் நாங்கள் படிக்கிறதுக்கே பயந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்க தேவையில்லை. சரியா? இந்த டைமில் உங்களை ஆற்றுப்படுத்துவதாக, வழிப்படுத்துவதாக உங்களுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி யாவும் tamil கட்டாயமாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்காக அதாவது கிரகித்தல் வினா ஒன்றும் அதற்கான பயிற்சிகளும் ஆன்சரோட போட்டிருக்கேன் பிள்ளைகள், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். திரும்ப ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் பகிரலாம். மற்றும் ஒரு காணொலியில் நாங்கள் சந்திப்போம் பிள்ளைகள். அதுவரை உங்களோட விடைபெற்றுக் கொள்ளும் என்றும் உங்கள் அன்பு ஆசான் கண்ணா சார். படிய பிள்ளைகளை ஒன்றும் யோசிக்காமல் படிங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வரும். ஓகே.